இன்னைக்கு நம்ம ஏழாவது Carrom உலகக்கோப்பையில மூணு தங்க பதக்கத்தை வென்ற நம்ம சென்னையை சார்ந்த Keerthana பத்தாங்க இந்த பதிவில் பார்க்க போறோம். அவங்க எந்த இடத்துல இருந்து வந்தாங்க? அவங்க காசிமேடு பகுதியில புது வண்ணாரப்பேட்டை என்ற ஒரு சின்ன ஏரியால இருந்து, அது ஏற்க உங்களுக்கு எல்லாருமே தெரியும் காசிமேடு எப்படிப்பட்ட ஏரியா அப்படின்ற பத்தி எல்லாருமே தெரியும். நம்ம சென்னை அளவில் எல்லாருக்குமே மீன் மட்டும் இல்லாம ரவுடிசம் நிறைந்த அந்த ஏரியால இருந்து எப்படி Keerthana இந்த இடத்துக்கு மூணு தங்கப்பதக்கத்தை வென்றிருக்காங்க, அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி இருந்துச்சு, யார் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா அப்படின்ற பத்தி விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. இதுக்கு முன்னாடி கண்ணகி நகர் கார்த்திகா கபடி மேட்ச்ல தங்கப்பதக்கம் வென்றாங்க நம்ம இந்தியாவுக்காக. அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் மேல டேக் பண்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். காசிமேடு Keerthana இப்போ எல்லா இடத்துலையுமே எல்லா நியூஸ்லையுமே வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி பார்க்குறோம் அப்படின்னா அவங்க சென்னையில காசிமேடு பக்கத்துல புது வண்ணாரப்பேட்டையில பிறக்கிறாங்க. அவங்க அவங்க வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வயசு தான். அவங்களுக்கு ரெண்டு தம்பிமார் இருக்காங்க. அவங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அப்பா இருக்காங்க. அவங்க அம்மா பேரு இந்திரா ராணிங்க. அவங்க அப்பா என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க சிறு குழந்தையா இருக்கும்போது அவங்க இறந்துடுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நேஷனல் லெவல்ல இவங்க வின் பண்ணியிருக்காங்க. எப்படி இவங்களுக்கு Carrom விளையாட இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுக்குற பேட்டியை பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான் சொல்லி கொடுத்தாங்களாம். அவங்க அப்பா யாரு பார்த்தீங்கன்னா, அவங்க சாதாரண ஒரு கூலி வேலை பார்க்குறவங்க. அவங்க வீடை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் தூங்குற அளவுக்கு கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு எட்டுக்கு எட்டு ரூம் அந்த அளவுக்கு தான் இருக்கு. நீங்களே சைடில் நீங்க பார்க்கலாம் அந்த வீடு எப்படி இருக்குன்றத. அந்த இடத்துல ஒரு சாதாரண குடிசையில தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு சாதாரண கூலி வேலை தான். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாயிலேருந்து அறுநூறுவா வரை சம்பாதிக்கிறவங்க தான். அவங்க சம்பாதிக்க போனால் மட்டும்தான் இந்த Keerthana அவங்க சாப்பிட முடியும் ஒரு வேலைக்கு. அது மாதிரி இக்கட சூழ்நிலை தான் Keerthana வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா கூலி வேலையை முடிச்சுட்டு வரும்போது கேரம்பை பற்றி அவங்க அப்பாவுக்கு ஆல்ரெடி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், Carrom விளையாடணும் அப்படின்ட்டு. அப்படின்றக்காக Keerthana அவங்க வந்துட்டு அப்பப்போ ஃப்ரீ டயத்தில் நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸு, சின்ன சின்ன ஒரு என்ன சொல்லுவாங்க ஆரஞ்சு மிட்டாய் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஆரஞ்சு மிட்டாயெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த ஆரஞ்சு மிட்டாய் ஒரு மிட்டாய் வந்து ஒரு ரூபா அப்படின்னா பத்து மிட்டாய் வேற பத்து. ஸோ அந்த பத்து காயினையும் பத்து அந்த மிட்டாயை ரோட்டில் போட்டு அதை காயினாக இமேஜின் பண்ணி அவங்க அப்பா வந்து இப்படி தான் அடிக்கணும், இந்த முறையில தான் அடிக்கணும் அப்படின்றத ரோட்டில் தாங்க போட்டு மிட்டாயெல்லாம் போட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்குற பேட்டி அவங்க அம்மா இந்திராணி வந்து சொல்லி கொடுத்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்கும்போது உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலையில Keerthana அந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காங்கன்னா எவ்வளவு போராட்டம் நடந்திருக்கும் அவங்களுக்குள்ள. ஏன்னா குடும்பத்துல ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அவங்க அம்மா கண்டிப்பா வேலைக்கு போனாங்க சாப்பிட முடியுன்ற சூழ்நிலை அவங்க வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல அவங்க அப்பா சடனா இறந்துடுறாங்க, உடல்நிலை சரியில்லாம. அதெல்லாம் மனசு உடைஞ்சு Keerthana ரொம்ப ஒரி ஆயிட்டாங்க. ஆனா அவங்க அம்மாவுக்கு ஒரு வெறி ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அவங்க அப்பா உயிரோட இருக்கும்போது நேஷனல் லெவல்ல அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க Carrom போர்டில் அப்படின்றனால கண்டிப்பா வந்து பெரிய லெவல்ல கொண்டு போகணும், இவ வளர்ந்து வந்தா மட்டும்தான், ஒரு வேர்ல்டு லெவல்ல வந்தா மட்டும்தான் ஒரு சொந்த வீடு கட்டி கொடுமா அப்படின்றத ரிக்வஸ்டா Keerthanaட்ட அவங்க அம்மா இந்துராணி கேட்டிருக்காங்க. அதை மைண்ட்ல, அந்த வார்த்தையை மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் Keerthana வந்து வெறித்தனமா ஒவ்வொரு மேட்சுக்கும் வந்து வின் பண்ணி வின் பண்ணி விளையாட போயிட்டே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க Keerthana வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து நேஷனல் லெவலில் ட்ரைனிங் போயிட்டு இருக்கும்போது ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை. அப்போ எங்கள் அம்மாட்ட சொல்லும்போது அவங்க போட்டிருந்த அந்த சின்ன நகையை கொண்டு வித்துட்டு தான் வந்து என்னைய அனுப்புனாங்க. அப்போது அவங்க போய் தோத்துட்டு வந்தால் என்ன பண்ணுறது கூட நினைக்கவே இல்லை, கண்டிப்பாக நீ ஜெய் ஜெயிப்பீங்க அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா மோட்டிவேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பேட்டியில் கொடுத்துருக்காங்க. உண்மையில அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க அவங்க ஜெயிச்ச பொருளை பதக்கத்தை வீட்டில் வைக்கிறதுக்கு இடமும் இல்லாம அவங்க எங்கேயும் ட்ரைனிங் போறாங்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க அம்மா கூட சின்ன சின்ன கேடயம்லாம் வச்சிருக்காங்க, அதை காட்டுறாங்க. அதை மூடி போட்டு சோக்கோட எதுவுமே இல்லாம மூடி போட்டு கீழே பதுக்கி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த இடம், அந்த அதை மீன் என்ன சொல்ல வராங்கன்னா அந்த இடம் கூட இல்லை அப்படின்ற மாதிரி தான் அம்மா சொல்றாங்க, பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியா அவ்வளவு ஒரு ஒரு பாத்ரூம் கூட இல்லாம அந்த Keerthana வந்து அர்ச்சனுக்கு வெளியே பாத்ரூம் போறத கூட பாத்ரூம் வசதி கூட இல்லாத இடத்துல தான் அவங்க வச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படிலாம் இருந்த Keerthana எப்படி இந்த அளவுக்கு வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க அதுக்கப்புறம் நேஷனல் லெவலில் வடிச்சு உண்மைன்னா மாலத்தீவுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்துல மாலத்தீவுல ஏழாவது Carrom உலகக்கோப்பை மேட்ச் நடக்குதுங்க. அதுல மூணு இந்தியா சார்பா மூணு பேர் பெண்மணி போயிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா Keerthana, செகண்ட் வந்து லாஸ்ட் இயர்ல தங்க மூணு தங்கப்பதக்கத்தை வென்ற காசிமா, மூணாவது மித்ரா. இந்த மூணு லேடி மூணு பேர் வந்து நம்ம இந்தியாவுக்காக ஆஹ் மாலத்தீவுல விளையாட போறாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம Keerthana மூணு தங்கப்பதக்கம் வென்றாங்க. எதுலன்னு பாத்தீங்கன்னா மகளிர் ஒற்றையர் போட்டியிலையும் மகளிர் இரட்டையர் போட்டியிலையும் மகளிர் குழு போட்டியிலையும் வந்து வின் பண்றாங்க Keerthana. மூணுலயுமே தங்கப்பதக்கம் வென்றாங்க. ஸோ அதனால வந்து நம்ம உலகளாவிய நம்ம வந்து பேசப்படுறோம். வேர்ல்டு சாம்பியன் வந்து கிட்டத்தட்ட பதினாலு பதக்கங்கள் மூணு பேர் சேர்ந்து நம்ம இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி பேட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே உங்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டமான விஷயம், இதுலையும் உங்க வின் பண்ணிருக்காங்கன்றதான் இதோட பெரிய விஷயமே. இப்போ காசிமேடு பகுதியில், ஐ மீன் காசிமேடுல ஒரு புது வண்ணாரப்பேட்டைன்ற ஒரு சின்ன பகுதியில வந்து பேசும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசிமேடுனால எல்லாருக்கும் வந்து ஆஹ் கொலை செய்யறவங்க, மீன் விற்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கப்பட்டிருக்காங்க, ஆஹ் இனத்துலையும் கருப்பினம்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா இது மாதிரி இடத்துல Keerthana வந்து வின் பண்ணது, சாம்பியன்ஷிப் வாங்கினதுன்றது எங்களுக்கு பெருமை பெருமையா இருக்குன்றது பொதுமக்கள் சைட்ல இருந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பெண்கள் வந்து மேலே இருந்து வரும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாவும் அவங்க Keerthanaவும் சொல்லக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு அரசுக்கு கேட்கிற என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோரிக்கை விட்டுருக்காங்க. நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு நல்ல வீடு இல்லை எங்களுக்கு, இந்த வீடு வந்து கவர்மெண்ட்ல இருந்து அலாட் பண்ணி கட்டித்தர மாதிரி கேட்டுக் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்தீங்க அப்படின்னா எங்க அம்மா நல்லபடியாக காப்பாத்துறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும், நான் வந்து அதை மட்டும் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு அரசு சார்பில் வந்து அவங்க ரெண்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. இது இந்த வீடியோ மூலம் வந்து கண்டிப்பா அவங்களுடைய Keerthanaவுக்கு நல்ல வழியில நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்து நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் எடுத்து அவங்க வாழ்க்கை அளவோடு பெருகணும். இதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து மேல் எழும்பி அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை பெற்றோர்கள் வந்து அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்கு. எக்ஸாம்பிளாகவே நீங்கள் எடுத்து ஒவ்வொரு பெண்மணியும் வந்து வரணும். அதே சமயத்துல நம்ம இது மாதிரி விஷயத்துல பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வருடத்துல மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் போக்சோ போக்சோ ஆக்ட் மூலம் கைது பண்ணிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து பெண்களை அபியூஸ் பண்ற விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம ரீசெண்டாக ஒரு பதிவு போட்டிருந்தோம், வேலூர்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பேருக்கு வந்து படிக்கிற ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வந்து குழந்தை பெற்றிருக்காங்க. ஸோ இது மாதிரி விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப வலிக்குது. ஏன்னா ஒரு சில சைடு வந்து கஷ்டப்பட்டு அம்மா அப்பா கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு ஒரு பெரிய லெவலில் கொண்டு வரணும் இயங்கிட்டு இருக்க ஒரு சைடுல, இன்னொரு சைடுல இது மாதிரி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் வந்து அவங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு சைடு போயிட்டு இருக்குங்க பெண்களை பொறுத்தவரை. ஸோ இந்த பதிவில் நீங்க தான், நான் உங்கள்கிட்ட தான் இந்த பதிவை கொடுக்குறேன், நீங்க தான் இந்த கமெண்ட் பண்ணுங்க, எது மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு, எதை நோக்கி நீங்க பெற்றோர்களை குழந்தைகளை வளர்க்கணுன்றதை பத்தி நீங்க தான் முடிவு எடுக்கணுங்க. இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த பதிவில் பார்ப்போம். See you all.